சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். சூரத்துல் பக்ராவுடைய நூற்றி இரண்டாவது வசனத்திலே வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சில செய்திகளை பேசுகின்றார். குறிப்பாக சிஹர், சூனியம், அதே போல யூதர்கள் கொண்டிருந்த அது சம்பந்தமாக யூதர்கள் பேசிக்கொண்டிருந்த சில செய்திகள், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றிய சில செய்திகள், அதே போல ஹாரூத் மாரூத் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் யார் என்பதை பற்றிய செய்திகள், சூனியம், சூனியத்தால் என்ன நிகழும், என்னென்ன செய்ய முடியும் என்பதை பற்றிய சில செய்திகள் என்று அல்லாஹ் ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நூற்றி ரெண்டாவது வசனத்திலே, சூரத்துல் பக்ராவுடைய நூற்றி ரெண்டாவது வசனத்திலே பேசுவதை நாம் பார்க்க முடிகிறது.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر وما أنزل على الملكين ببابل هاروت وماروت وما يعلمان من أحد حتى يقولا إنما حتى يقولا إنما نحن فتنة فلا تكفر فيتعلمون منهما ما يفرقون به بين المرء وزوجه وما هم بضارين به من أحد إلا بإذن الله ويتعلمون ما يضرهم ولا ينفعهم ولقد علموا لمن اشتراه ما له في الآخرة من ولبئس ما شروا به أنفسهم لو كانوا يعلمون.
சுலைமானின் ஆட்சியில் ஷைத்தான்கள் படித்து காட்டியதை அவர்கள் பின்பற்றினார்கள். சுலைமான் நிராகரிக்கவில்லை, மாறாக ஷைத்தான்களே நிராகரித்தனர். அவர்கள் மக்களுக்கு சூனிய சூனியத்தையும் பாபிலோனில் இருந்த ஹாரூத் மாரூத் ஆகிய இரு வானவர்களுக்கு அருளப்பெற்றதாக அவர்களே சொல்லிக் கொண்டதையும் கற்றுக் கொடுத்தார்கள். ஆனால் அவ்விருவரும் நாங்கள் இறைவனிடமிருந்து வந்துள்ள ஒரு சோதனையாக உள்ளோம், எனவே இறையை நிராகரிக்க வேண்டாம் என்று கூறாதவரை யாருக்கும் அதை கற்றுக் கொடுப்பதில்லை என்றும், ஒரு மனிதனுக்கும் அவனுடைய மனைவிக்கும் இடையே பிரிவினை உருவாக்கக்கூடியதை அவ்விருவரிடமிருந்தும் அவர்கள் கற்றனர் என்றும் கூறி வந்தனர். அதன் மூலம் அல்லாஹ்வின் உத்தரவின்றி யாருக்கும் அவர்கள் தீங்கிழைக்க இயலாது. அவர்கள் தமக்கு தீங்களிப்பதையும் பயன் தராததையுமே கற்கின்றனர். இதை கொள்முதல் செய்தவனுக்கு மறுமையில் எந்த பேரும் கிடையாது என்பதை அவர்கள் உறுதியாக தெரிந்தே உள்ளனர். எதற்கு பதிலாக தங்களை அவர்கள் விற்றார்களோ அது மிகவும் தீயது, இதை அவர்கள் அறிந்திருக்க வேண்டுமே என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்திலே நாம் மேற்சொன்னது போன்று பல செய்திகளை இந்த இடத்துல என்ன செய்கிறான்னு சொன்னால் பேசுகின்றான். குறிப்பா இந்த வச இந்த வசனத்தினுடைய ஆரம்பத்தில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்டது ஒரு பெரிய ஆட்சி என்பதை முதலிலே சொல்லுகின்றார். அந்த ஆட்சியை சொல்லிவிட்டு அந்த ஆட்சிக்கு சொந்த சொந்தக்காரர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்பதை சொல்லிவிட்டு, அதற்கடுத்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி யூதர்கள் என்ன பேசுகிறார்கள் என்பதை அந்த வசனத்தினுடைய தொடரிலே சொல்லுகின்றார். அதாவது சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய ஆட்சியிலே எதை பின்பற்றினார்கள், அந்த ஷைத்தான்கள் அந்த மக்கள் எதை பின்பற்றினார்கள் என்பதை முதலாவதாக சொல்லிவிட்டு, இரண்டாவதாக சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஷைத்தானை பின்பற்றவில்லை, அவர்கள் நிராகரிக்கவும் இல்லை, ஷைத்தான்கள் தான் நிராகரிப்பாளர்களாக இருந்தார்கள் என்பதையும், அந்த ஷைத்தான்கள் தான் சூனியத்தை மக்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள் என்பதையும் வல்ல ரஹ்மான் தெளிவுபடுத்திவிட்டு, அதற்கடுத்து ஒமா உன்சில அலல் மலக்கைனி, ரெண்டு, அதாவது அவங்க சொல்றாங்க, அந்த யூதர்கள் சொல்றாங்க, ரெண்டு மலக்கின் மீது இறங்கிய விஷயம் இருக்குல்ல, அதை அதாவது அவங்க யாரு அப்படிங்கிற செய்தியை சொல்லிட்டு அதை வந்துட்டு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, மீகாயில் அலைஹிஸ்ஸலாம், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய கருத்துல அவர்கள்தான் இந்த சிகரை கற்றுக் கொடுத்தார்கள் அப்படிங்கிற மாதிரி அந்த யூதர்கள் பேசுகிற அந்த செய்திக்கு இப்படி சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே என்று அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொல்லிட்டு, பாபில ஹாரூத்த மாரூத்த, பாபிலோன் என்ற அந்த நகரிலே இருந்த ஹாரூத் மாரூத் என்பவர்களை பற்றியும் அல்லாஹ் பேசுகின்றான். அவங்க யாரும் மலக்கா, ஷைத்தானா, மனிதர்களா, ஜின் வகையா அப்படிங்கிறது எந்த விதமான விளக்கமும் இந்த வசனத்துல சொல்லப்படலை அப்படிங்கிறது நம்ம இங்கே கவனிக்க வேண்டிய செய்தி. அவங்க என்ன கற்றுக் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, அதாவது சூனியம் கற்றுக் கொடுக்கப்பட்டது என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது, ரெண்டு கணவன் கணவன் மனைவிக்கு மத்தியில பிரியத்தோடு இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்கு மத்தியில ஒரு பிரிவினையை உண்டாக்கக்கூடியதை அந்த சூனியக்காரர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். அதைத்தான் அவர்கள் செய்தார்கள். அல்லாஹ் நாடினால் அல்லாஹ் நாடினாலே அன்றி எந்த தீங்கையும் இழைக்க முடியாது, எந்த தீங்கையும் யாருக்கும் எதுவும் செய்ய முடியாது என்று சொல்லிவிட்டு, இப்படிப்பட்ட இந்த வியாபாரம் நாளை மறுமையிலே அவர்களுக்கு எந்த பங்கையும் கொடுக்காது என்று தொடராக அந்த யூதர்களை பற்றிய செய்திகளை என்ன செய்றான்னு சொன்னா வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிட்டு வர்றான். இப்ப நம்ம சுருக்கமா இதுல சில செய்திகளை நாம் பார்க்கிறோம். நம்ம கடந்த தஃசீர்ல சொல்லும் பொழுது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நிராகரிக்கவில்லை என்பதும், ஷைத்தான்கள் என்ன சூழ்ச்சி செஞ்சாங்க அப்படிங்கிறதையும், அதாவது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவர்கள் சொல்லுகிற செய்திகளை எல்லாம் ஒரு எழுத்தாளர் எழுதி கொண்டு வந்தார். அதை ஆசனத்துக்கு அவருடைய சிம்மாசனத்துக்கு அடியிலே என்ன சொல்லுவாங்கன்னா பொது மறைத்து வைப்பார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய மரணத்திற்கு பிறகு அதை எடுத்து இடையிடையே ஷைத்தான்கள் தங்களுடைய கருத்துக்களை அதிலே பதிவிட்டு, பாருங்க சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பாருங்க சூனியத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறார், சூனியத்தின் மூலமாகத்தான் இந்த ஊர் இந்த உலகத்தை ஆட்சி செய்தார், பறவைகளிடத்திலே பேசினார், காற்றை வசைப்படுத்தி வைத்திருந்தார். என்ன சொன்னா அவருக்கு இருந்த சக்திகளை எல்லாம் இப்படி என்ன சைத்தான் வந்து மக்களுக்கு மத்தியில பரப்பினான் என்பதும், அதை தான் அந்த யூதர்கள் பின்பற்றினார்கள் என்பதும், அன்றைய அறிஞர்கள் தெரிந்திருந்தும் மௌனம் காத்தார்கள் என்பதும் நாம் கடந்த தப்சீரிலே பார்த்தோம். இப்போ இன்னும் இன்னைக்கு நாம பார்க்கிற ஒரு செய்தி, வமா உன்சில அலல் மலக்கைனி அப்படின்னு அல்லாஹ் செய்றான்னு சொன்னா அந்த வசனத்துல ரெண்டு மலக்குகள் ரெண்டு மலக்குகளின் மீது இறங்கிய அப்படிங்கிற ஒரு வா ஒரு வாசகத்தை பயன்படுத்தலாம் அல்லாஹ். இது யார் சொல்றதுன்னு சொன்னா அந்த யூதர்கள் சொல்றாங்க. அந்த ரெண்டு மலக்கு யார் அப்படின்னு சொல்லும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான் இந்த சூனியத்தை இந்த பூமிக்கு கொண்டு வந்தார்கள் என்று யூதர்கள் கருத்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த கருத்து சரியில்லை அப்படிங்கிறத அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா அந்த வசனத்துல அவர்களுக்கு நிராகரிக்கிற முகமாக அவர்களுக்கு எதிரான கருத்தை அந்த வசனத்துல சொல்லுகின்றான். அடுத்து அதுல பாபிலோனில் இருக்கக்கூடிய ஹாரூத் மாரூத் அப்படிங்கிற ரெண்டு பெயரை அல்லாஹ் பயன்படுத்துறான். இந்த ஹாரூத் மாரூத் என்பவர்கள் யார் அப்படின்னு சொன்னா விரிவுரையாளர்கள் சொல்லுகிற பொழுது அவர்கள் ஷைத்தான்கள். ஹாரூத் மாரூத் என்பது அவர்கள் ஷைத்தானில் உள்ளவர்கள் தான் என்று சொல்லி ஒரு கருத்தை சொல்லுவதை நாம் இங்கே பார்க்க முடிகிறது. அதே போல பாபிலில் இருக்கக்கூடிய அந்த ஹாரூத் மாரூத் ஆகிய அந்த ரெண்டு ஷைத்தான்கள் தான் நிராகரித்தார்கள், சுலைமான் நிராகரிக்கவில்லை என்று அந்த வசனத்துடைய தொடரை அங்கே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று சொல்லியும் விரிவுரையாளர்கள் தொடருடைய அந்த இணைப்பு எப்படி என்பதையும் சொல்லி காட்டுவதையும் நாம் பார்க்க முடிகிறது. அதே போல இது சம்பந்தமாக என்ன செய்யணும், நிறைய செய்திகள் நாம பார்த்து சுருக்கமாக நம்ம சொல்றதுனால சொல்லிக்கிட்டே வர்றோம். நம்ம நிறைய பார்க்க முடியுது. பாபிலோனில் இருந்த அந்த ஹாரூத் மாரூத் ஆகியவர்கள் தான் மக்களுக்கு சூனியத்தை கற்பித்தார்கள் என்பது அல்லாஹ் சொல்லுகின்ற செய்தியாக நம்ம இங்கே பார்க்கின்றோம். அடுத்து என்னன்னு சொன்னா இந்த கருத்தின் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அதாவது ஹாரூத் மாரூத் மாரூத் என்பவர்கள் ரெண்டு ஷைத்தான்கள் என்ற அடிப்படையில் நாம் இங்கே பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இந்த வசன இந்த வசனத்தினுடைய பெரும்பான்மையான விஷயங்கள் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, அந்த அலல் மலக்கைனி என்கின்றது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறிக்கும், அந்த ஹாரூத் மாரூத் அவர்கள் மலக்குகள் இல்லை என்பது தெளிவுபடுத்தப்படுவதாக சொல்லி காட்டப்படுவதை நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா நாம இங்கே புரிந்து கொள்ள முடியும். அதே போல இன்னொரு கருத்து என்னன்னு சொன்னா, அந்த இரு வானவர்களும் சூனியத்தை கற்றுக் கொடுத்தார்கள் என்று அந்த யூதர்கள் சொல்லிக் கொண்டிருந்தது. அதன் மூலமா மக்களை ஆஹ் திசை திருப்ப பார்த்தது என்ன அப்படின்னு சொன்னா, ஆஹ் அவங்க சொல்றாங்க, இந்த ஹாரூத் மாரூத் வந்து சொல்லுவதாக அல்லாஹ்வே சொல்றான், நாங்கள் ஒரு ஃபித்னாவாக இந்த உலகத்திலே ஒரு சோதனையாக நாங்கள் வந்திருக்கிறோம். அதனால வந்துட்டு என்ன, நீங்களும் நீங்க நீங்க இறைவனை நிராகரிக்க வேண்டாம், இறைவனை நீங்க நிராகரிக்க வேண்டாம், நாங்க சூனியத்தை கற்றுக் கொடுப்போம், சூனியத்தை நாங்க கற்றுக் கொடுப்போம். எப்பன்னு சொன்னா நீங்கள் இறைவனை நிராகரிக்க கூடாது என்பதை எங்களுக்கு நீங்கள் ஒப்பந்தம் செய்து கொடுத்தால் நாங்கள் உங்களுக்கு சூனியத்தை கற்றுக் கொடுப்போம் என்று அதற்கு விரிவுரை கொடுக்கலாம் என்றும் கூட சில விரிவுரையாளர்கள் சொன்னாங்கன்னு சொன்னா அவர்கள் மலக்குகளாகவே பாவித்து சொல்லுவதையும் நாம் இந்த இடத்துல பார்க்க முடிகிறது. ஆனால் மலக்குகள் இல்லை என்பதுதான் பெரும்பான்மையானவருடைய கருத்தாக இருக்கிறது என்பதையும் நான் சிரமம் சொன்னா நாம தொடர்ந்து பார்க்கிற செய்திகளாக இருக்கிறது. ஆக இந்த ஹாரூத் மாரூத் என்பது ஷைத்தான்களா அல்லது மலக்குகளா அல்லது மனிதர்களா? ஒரு இடத்துல விரிவுரையாளர் சொல்லும் பொழுது அவர்கள் மனிதர்கள் தான், அவர்கள் சூனியத்தை கற்றுக் கொடுத்தார்கள் என்று கூட என்ன செய்றாங்க சொன்னா விரிவுரை சொல்றாங்க. இந்த செய்திகளை எல்லாம் நாம ஹதீதுகள்ல எங்கேயாவது பார்க்க முடியுதா அப்படின்னு சொன்னா, இந்த விரிவுரை கொடுக்கப்படுகிற இந்த விளக்கங்கள் எல்லாம் அவர்கள் மலக்குகள் என்று சொல்லுகின்ற கருத்திற்கோ, மனிதர்கள் என்று சொல்லுகின்ற அந்த கருத்திற்கோ, ஷைத்தான்கள் என்று சொல்லப்படுகிற அந்த கருத்திற்கோ, அல்லது ஜின்கள் என்று சொல்லப்படுகிற அந்த கருத்திற்கோ, இந்த கருத்திற்கு ஹதீதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீதுகளிலே எங்குமே எந்த செய்தியும் பார்க்க முடியவில்லை என்பது நாம் இங்கே கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி. ஆக வல்ல ரஹ்மான் இந்த வசனத்தில் அவர்களை கொண்டு என்ன நாடினான் என்பது அல்லாஹ் மட்டுமே அறிந்திருக்கிறான் என்கிற அந்த உறுதிப்பாடு நம்முடைய உள்ளத்திலே வர வேண்டும் என்பதும் நாம் இங்கே கவனிக்க வேண்டிய ஒரு செய்தியாக இருக்கிறது என்பது நாம் இந்த நேரத்திலே சொல்லிக் கொள்ளுகிற ஒரு செய்தி. அடுத்து இந்த சூனியத்தை பற்றி அல்லாஹ் சொல்றான். இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடரில் இன்ஷா அல்லாஹ் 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 ரஹ்மான் நாடி இருந்தால், வாய்ப்பு இருந்தால் அடுத்த தொடரிலே அந்த சூனியத்தை பற்றி, சூனியம் என்பது உண்மையா, சூனியத்திற்கு சக்தி இருக்கிறதா, சூனியம் என்பது இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தமட்டில் என்ன கருத்து என்பதை இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் அல்லது அடுத்து அடுத்து நம்ம என்னைக்கு வாய்ப்பு கிடைக்கிறதோ அதை நாம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடர்களை பேசுவோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு நல்ல பாக்கியங்களையே தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.